وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1439 ரபி உல் அவ்வல் மாதம் 6ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதின் சிறப்புகளும் அது இடம்பெற வேண்டிய சில இடங்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். இந்த பாவ மன்னிப்பு கோருவது ஒவ்வொரு அடியார் மீது கடமையாக இருக்கின்றது. அதனுடைய சிறப்புகள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகள், இவைகள் அனைத்தும் நபிமார்களுடைய வழிகாட்டல்கள் என்ற விடயங்களை எல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஏவிய விடயங்களை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அவன் தடுத்திருக்கின்ற விடயங்களை தவிர்த்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு பல நன்மையான வழிவகைகளை கொடுத்திருக்கின்றான். நன்மைகளை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான பல வழிகளை அல்லாஹ் அடியார்களுக்கு வழங்கி இருக்கின்றான். அவனுடைய அருளால், கருணையால், அவனது பேருதவியால் இது போன்ற வழிமுறைகளை எல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வழிமுறைகளை ஒரு முஸ்லீம் பின்பற்றி நடக்கின்ற போது அவனுடைய இம்மை மறுமை வாழ்க்கைகள் சீராக அமைவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த வழிமுறைகளை ஒரு முஸ்லீம் பின்பற்றி நடக்கும் காலமெல்லாம் அந்த அடியான் உலகத்திலும் மறுமையிலும் சந்தோஷமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அடிப்படை காரணியாகவும் இது அமைந்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையானவற்றின் பக்கம் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ, நீங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களிடத்திலே வருவதற்கு, உங்களை கொண்டு வருவதற்கு அவன் சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். எனவே நன்மையின்பால் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு அழைப்பு விடுக்கின்றான். இந்த திருக்குர்ஆன் வசனத்தை பின்பற்றித்தான் நபிமார்கள் எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றார்கள். நமக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு உதாரண புருஷர்களாக நபிமார்கள் இருந்திருக்கிறார்கள். இன்னஹும் கானூ யுசாரிஊன ஃபில் கைராத், நபிமார்கள் நன்மையான விடயம் என்று வந்துவிட்டால், இது சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய விடயம் என்று வந்துவிட்டால் அவசரமாக அந்த விடயங்களை நிறைவேற்றுவதற்கு முண்டியடித்துக் கொள்வார்கள். எனவே நன்மையின்பால் போட்டியிடுவது, நன்மையின்பால் முந்திக் கொள்வது என்பது நபிமார்களுடைய பண்பாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகின்றார்கள், அலா அதுல்லுக அலா அபுவாபில் கைர், நன்மையான வாயில்களை உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம், உன்னை பாவத்திலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு ஆயுதம் கேடயம் என்று கூறினார்கள். அதே போன்று தர்மம் என்பது தண்ணீர் எவ்வாறு நெருப்பை அணைத்து விடுமோ அதே போன்று தர்மம் என்பது உங்களது பாவங்களை அழித்துவிடும். அதே போன்று இரவு நேரத்திலே நின்று வணங்குவது என்பதும் சிறப்புக்குரிய அமல் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய அல் குர்ஆனிலே வரக்கூடிய தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி என்ற அந்த திருக்குர்ஆன் வசனத்தை ஓதிவிட்டு மீண்டும் கூறுகின்றார்கள், கர்மங்களிலே விடயங்களிலே தலைமைத்துவமானதுதான் இஸ்லாமாக இருக்கின்றது. அந்த இஸ்லாத்தின் தூணாக இருக்கக்கூடியது தொழுகை. அதே போன்று கர்மங்களிலே முக்கியத்துவமாக அது உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடியது அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே போராடுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். எனவே ஏராளமான நன்மையான வாயில்கள் இருக்கின்றன. அவைகளை பின்பற்றி அந்த வழியிலே சென்று நாம் நமது நன்மையேடுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக நன்மையான வாயில்கள், நல்ல சாலிஹான அமல்களை செய்வதற்கு, நமது பாவங்களை அழிப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அதில் முக்கியமானதுதான் அல் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவது. இந்த அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வது, தௌபா செய்வது என்பது சுன்னத்துல் அம்பியா வல் முர்சலீன், நபிமார்கள் ரசூல்மார்களுடைய ஒரு வழிகாட்டலாக இருக்கின்றது. எனவே இஸ்திக்ஃபார் என்பது ஒரு முக்கியமான விடயம். நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, அல்லாஹுடைய நேசனாக மாறுவதற்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கக்கூடியதுதான் இந்த இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை எடுத்துக்கொண்டால் முதல் மனிதர், முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். எவ்வாறென்றால், காலா ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ எங்களுடைய பாவத்தை மன்னித்து எங்களுக்கு நீ அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றார்கள்.
அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத், யா அல்லாஹ், எனது பாவத்தையும் எனது பெற்றோர்களுடைய பாவத்தையும் எனது வீட்டிலே இறை விசுவாசியான நிலையிலே யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்களுடைய பாவத்தையும் மோமினான ஆண் பெண்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றார்கள். இதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ததை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு போதனை செய்கின்ற போது ஃபஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத், உனது பாவத்துக்கும் முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்களுடைய பாவத்துக்கும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறாக நபிமார்களுடைய வாழ்விலே நபிமார்களுடைய வரலாறுகளிலே நிறைய உதாரணங்களை கூறிக்கொண்டே போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை எடுத்துக்கொண்டால் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனால் இஸ்திக்ஃபாரிலே நியமமாக நிரந்தரமாக அதிகமாக ஈடுபட்டிருப்பதை பல ஹதீஸ்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மஜ்லிஸிலே இருக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 விடுத்தம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவார்கள். ரப்பிக்ஃபிர்லி வதுபு அலைய, யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பாயாக, எனது தௌபாவை ஏற்றுக்கொள்வாயாக என்று 100 விடுத்தங்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபியுடைய மரண நேரம், அதாவது இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம் அண்மித்த நேரத்திலே அதிகமாக சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, யா அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன், உன்னை தூய்மைப்படுத்துகின்றேன், உன்னை புகழுகின்றேன் என்று கூறிவிட்டு கூறுவார்கள். அல்லாஹ் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றேன் என்று அதிகமாக கூறியதாக அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்றுதான் நபி அவர்கள் தொழுகையை முடித்து விட்டால், ஃபர்லான தொழுகையை முடித்ததற்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று தௌபா செய்வார்கள். எனவே இது போன்ற பாவ மன்னிப்பு கோருவதென்பது நல்லவர்கள், அல்லாஹ்வை அஞ்சி நடந்தவர்கள், முஃமின்களுடைய ஒரு ஆயுதமாக, முஃமின்களுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், முன்னோர்களான நல்லவர்கள் எவ்வாறென்றால் இரவு நேரத்திலே சஹர் நேரம் வரும் வரை தொழுகையிலே ஈடுபடுவார்கள், அல்லாஹ்வை நின்று வணங்குவார்கள், அதற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இஸ்திக்ஃபார் என்றால் என்ன என்பதை பற்றி இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது, இஸ்திக்ஃபார் என்றால் ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த பாவத்தை, தான் செய்த தவறை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து மன்னிப்பு கோருவது. எனவே இந்த மன்னிப்பு கோருவது என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்க வேண்டும். இந்த இஸ்திக்ஃபார் என்பது ஒவ்வொரு அடியாருக்கும் மிகவும் தேவையுடையதாக இருக்கின்றது. ஏனென்றால் இரவு வேளைகளிலே பகல் வேளைகளிலே அதிகமான பாவத்திலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், தௌபா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே அல் குர்ஆன் மூலமாக நமக்கு ஏவுகின்றான். எனவே தௌபா செய்வதென்பது ஒவ்வொரு அடியான் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், என்னிடத்தில் மன்னிப்பு கோருங்கள், நான் அதற்கு விடை அளிக்கின்றேன். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருங்கள், அதனை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு எவ்வாறு கூற வேண்டும் என்பதை பற்றியும் நபி அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யும் போது அவன் செய்த பாவத்தை முன்வைத்து, யா அல்லாஹ், நான் இந்த தவறை செய்து விட்டேன், இந்த குற்றம் என்னால் நிகழ்ந்து விட்டது, என்னை மன்னிப்பாயாக என்று நாம் செய்த அந்த பாவத்தை குறித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவதாக, பொதுவாக யா அல்லாஹ், எனது பாவங்களை எல்லாம் எனது தவறுகளை எல்லாம் மன்னிப்பாயாக என்று பொதுவாக நமது குற்றங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். மூன்றாவதாக, யா அல்லாஹ், நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு கோரலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதனை செய்திருக்கின்றார்கள். ஷிர்க் என்பது, இணை வைத்தல் என்பது மிகவும் இரகசியமாக நம்மில் நுழைந்து நம்மை அழிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய விடயம் ஒரு சிறிய விடயமாக, சிறிய ஒரு சாதாரண ரீதியிலே நம்மில் நுழைந்து நம்மை படுபாதாளத்திலே தள்ளிவிடும். எனவே நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலமு. யா அல்லாஹ், நான் அறிந்த நிலையிலே உனக்கு ஏதாவது ஒன்றை இணை வைத்து விட்டால் என்னை நீ மன்னித்து அதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. நான் அறிந்த நிலையிலே ஏதாவது ஒன்றின் மூலமாக உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன். வ அஸ்தக்ஃபிருக மினத் பில்லதி லா அஅலமு, நான் அறியாமல் செய்த பாவங்களுக்கு உன்னிடத்திலே மன்னிப்பு கோருகிறேன் என்று நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு முறையிடுவான் என்றால், யா அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாட்டம் புரிவான் என்றால், உண்மையிலே அந்த மனிதன் அல்லாஹுடைய அன்புக்குரியவனாக, அல்லாஹுடைய நேசத்துக்குரியவனாக இருக்கின்றான் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அவன் அறிந்த பாவங்களை ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு கூறுகின்றான். அவனால் அறியாமல் நடந்த பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கின்ற போது இது ஒரு பெரும் தன்மையாக, ஒரு நல்ல பண்பாக கருதப்படும். அதே போன்றுதான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே இஸ்திக்ஃபார், தௌபா என்று பல இடங்களிலே இஸ்தக்ஃபிரு வதூபு இலை என்று அல் குர்ஆனிலே கூறுகின்றான். இந்த அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவதென்றால் அவன் உள தூய்மையுடன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது, அவன் தன்னை அல்லாஹுக்கு அடிமையாக முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவதைத்தான் இந்த இஸ்திக்ஃபார் குறிக்கும். இஸ்திக்ஃபார், தௌபா இரண்டும் ஒரே இடத்தில் வரும் என்றால் இரண்டும் ஒரே பொருளை கொண்டதாகத்தான் இருக்கும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவது, பாவங்களை அழிப்பது, நம்முடைய பாவக்கரைகளை நீக்குவது என்ற பொருளை குறிக்கும். ஆனால் இஸ்திக்ஃபார் என்ற ஒரு இடத்திலும் தௌபா என்று இன்னும் ஒரு இடத்தில் வரும் என்றால், இஸ்திக்ஃபார் என்றால் நமது பாவங்களை அழிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது. அதே போன்று எம்மின் மூலமாக நடந்த பாவங்களுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருவதோடு, யா அல்லாஹ் எங்களது குறைகளை மறைத்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே முறையிடுவதுதான் இஸ்திக்ஃபார். தௌபா என்றால் அல்லாஹ்விடத்தில் பாவத்தை விட்டுவிட்டு மீண்டு செல்வது. இதற்கு பின்னால் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்வதை போன்று இருக்கும். அதே போன்று யா அல்லாஹ், நான் செய்த பாவத்தின் மூலமாக வரக்கூடிய கெடுதியை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு கோருகின்றேன் என்று மனதிலே உறுதியாக எண்ணி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதோடு, இதற்கு பின்னால் அந்த பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்று அவன் மன உறுதி கொள்ள வேண்டும். இதனைத்தான் தௌபா என்று கூறப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு இஸ்திக்ஃபார் தௌபாவை நமக்கு ஒரு சன்மானமாக தந்திருக்கின்றான். எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே பாவங்கள் செய்வதற்கு எல்லா வழிவகையிலும் திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலே நாம் தௌபாவின் பக்கம் அதிகம் தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். பாவ மன்னிப்பின் பக்கம் அதிகம் தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். காரணம், தௌபா செய்வோம் என்றால் நமது வாழ்வு ஒரு அழகிய தோற்றத்திலே உருப்பெறும், ஒரு சீராக அமைவதற்கு தௌபா ஒரு காரணமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, மரணத்துக்கு பின்னால் கூட அல்லாஹ்விடத்தில் ஒரு நல்ல நிலையை அடைந்து கொள்வதற்கு இந்த இஸ்திக்ஃபார் ஒரு காரணமாக அமையும். இந்த இஸ்திக்ஃபார் என்பது நன்மை வாயில்களில் ஒரு வாயிலாக இருக்கின்றது. இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நாம் செய்த குற்றத்தின் மூலமாக நாம் அடையக்கூடிய விபரீதங்களை, நாம் செய்த பாவத்தின் மூலமாக நாம் அனுபவிக்கக்கூடிய தண்டனைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு கேடயமாக இந்த இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரின் பக்கம் அதிக தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறு நாம் நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள், நமக்கு ஏற்பட்ட தண்டனைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் எதிர்காலத்திலே வர இருக்கின்ற விபரீதங்களை தடுப்பதற்காகவும் இந்த தௌபா ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே எந்த ஒரு மனிதன் இந்த இஸ்திக்ஃபாரை விட்டும் பாவ மன்னிப்பை விட்டும் தூரமாக இருக்கின்றானோ உண்மையிலே அவன் ஒரு அறியாதவனாக இருக்கின்றான், அவனுடைய பெருமதிகளை தெரியாதவனாக இருக்கின்றான் என்று தான் கூற வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தௌபாவுடைய சிறப்புகளை பற்றி அல் குர்ஆனிலே பல திருக்குர்ஆன் வசனங்களை நாம் பார்க்கலாம். உதாரணமாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களது கூட்டத்தை பார்த்து கூறுகின்றார்கள், யா கௌமி லிம தஸ்தஅஜிலூன பிஸ்ஸய்யிஅதி கப்லல் ஹஸனா, நன்மை செய்வதை விட்டுவிட்டு ஏன் பாவத்தின் பால் நீங்கள் முண்டியடித்துக் கொள்கின்றீர்கள்? லௌலா தஸ்தக்ஃபிரூனல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்று தனது சமுதாயத்தினர்களை பார்த்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பிடுத்திருக்கிறார்கள். இதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்கள் எல்லாம் தங்களது சமுதாயத்தினர்களுக்கு தௌபாவை பற்றி, இஸ்திக்ஃபாரை பற்றி அடிக்கடி கூறியிருப்பதை நாம் பார்க்கலாம். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இரண்டு பாதுகாப்புகளை தந்திருக்கின்றான். முக்கியமான இரண்டு பாதுகாப்பு கேடயங்கள். அதில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் உயிருடன் இருக்கும் போது நமது தவறுகளை அவரிடத்திலே முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருமாறு வேண்டினோம். இப்போது நபி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். இரண்டாவது பாதுகாப்பு கேடயம்தான் இந்த தௌபாவாக இருக்கின்றது, இஸ்திக்ஃபாராக இருக்கின்றது. இந்த உலகம் அழிகின்ற வரும் வரைக்கும் நமக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இந்த இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இவை மூலமாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு இந்த இஸ்திக்ஃபார், தௌபா என்ற ஆயுதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நமக்கு ஏற்பட்ட துன்பத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காகவும் இதற்கு பின்னால் வரக்கூடிய ஆபத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காகவும் இது ஒரு நேர் வழியாக இருக்கின்றது. நாம் செய்த பாவத்தின் மூலமாக துன்பத்தில் நாம் விழுந்து விட்டோம். அந்த துன்பத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்றால், அந்த தண்டலிலிருந்து மீழ்ச்சி பெற வேண்டும் என்றால் இஸ்திக்ஃபார் செய்தாக வேண்டும். நமது பாவத்தை ஏற்று மன்னிப்பு கேட்டாக வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒரு மனிதன் இந்த இஸ்திக்ஃபாரை கட்டாயமாக்கிக் கொள்கின்றானோ, தனக்கு கடமையானதாக ஆக்கிக் கொள்கின்றானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் விடுதலை பெறுவதற்கான ஒரு வழியை இந்த இஸ்திக்ஃபாரில் வைத்திருக்கின்றான். வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவனிடத்திலே வரக்கூடிய கவலைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிவகையையும் இந்த தௌபாவின் மூலமாக வைத்திருக்கின்றான். அதே போன்று அவன் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு உணவுகளை வாரி வழங்குவான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தௌபாவின் மூலமாக ஏராளமான நன்மைகள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. எனவே தௌபா செய்யக்கூடிய, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பல இடங்களை நபி அவர்கள் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். உதாரணமாக, எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ் என்று கூறுகின்றானோ அவனுடைய பாவங்கள் கடல் நுரையளவு போன்று இருந்தாலும் அவைகளை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நபி அவர்கள் இரவு வேளையிலே படுக்கைக்காக சென்று விட்டால் நபி அவர்கள் படுக்கும் இடத்தை வந்தவுடன் கூறுவார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி என்று மூன்று விடுத்தம் கூறுவார்கள். இவ்வாறு மூன்று விடுத்தம் கூறினால் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் இரவு வேளையிலே தூக்கத்தில் திடுக்கிட்டு எழுந்து விட்டோம் என்றால் அந்த நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று கூறி அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் அவனது தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் அவன் தொழுகையை நிறைவேற்றினான் என்று சொன்னால் குபிலத் ஸலாத்துஹு, அந்த நடுநிசியிலே அனைவரும் தூக்கத்திலே இருக்கின்ற போது திடுக்கிட்டெழுந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரினால் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை தொழுதால் அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் காலை மாலையிலே கூறக்கூடிய ஒரு திக்ரை நபி அவர்கள் கூறி தந்திருக்கின்றார்கள். ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே சய்யிதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவதில் முதன்மையானது தலைமையானது இதுவாகத்தான் இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இதுதான் சய்யிதுல் இஸ்திக்ஃபார். இதனை மன உறுதியுடன் எவன் ஒரு மனிதன் காலையிலே இந்த திக்ரை கூறி அவன் மரணிக்கின்றானோ அவன் சுவர்க்கத்திலே நுழைந்து விடுவான். அதே போன்று எவன் ஒரு மனிதன் மாலையிலே இதனை கூறி மரணித்து விடுவானோ அவனும் சுவர்க்கத்துக்குரியவனாக மாறிவிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த இஸ்திக்ஃபார் காலை மாலையிலே நாம் கூற வேண்டிய முக்கியமான ஒரு திக்ராக இருக்கின்றது. அதே போன்றுதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியை தான் கேட்டதாக கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனானஸ் ஸமா, உனது பாவங்கள் இந்த வானம் நிறையும் அளவுக்கு பாவங்கள் நிறைந்து விட்டாலும், சும்மஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பின்னால் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால், கஃபர்து லக வலா உபாலி, உனது பாவம் இவ்வளவு நிறைந்து விட்டது என்று நான் அதனை கணக்கெடுக்க மாட்டேன், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோரினால் அதனை மன்னிப்பேன் என்று அல்லாஹுடைய பெருந்தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், இதே போன்றுதான் நாம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய இடங்களில் ஒன்றுதான், நன்மையான ஏதாவது விடயங்கள் நாம் செய்தால் அந்த நன்மையான விடயங்கள் செய்கின்ற போது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அந்த நன்மையான விடயத்தை நாம் செய்து முடித்து விட்டதற்கு பின்னாலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். காரணம், அந்த நன்மையான விடயத்திலே எம்மிடத்திலிருந்து ஏதாவது தவறுகள் நடந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடியதாகவும், அல்லது நாம் செய்த நன்மையின் மூலமாக நாம் பெருமை அடித்து ஒரு பேராசை கொண்டு விட்டு அதன் மூலமாக நன்மையை அழித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வரும் என்றால் அதனை விட்டு பாதுகாப்பதற்காகவும் இந்த இஸ்திக்ஃபார் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒரு நன்மையை செய்யும் போது நமக்கு ஒரு அளவில்லா மகிழ்ச்சி வரும், நான் இதனை செய்துவிட்டேன், இதனை செய்துவிட்டேன் என்று. இதனை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்திக்ஃபார் என்பது ஒரு பாதுகாப்பரணாக இருப்பதாக நபி அவர்கள் நமக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு தனக்கு பாவ மன்னிப்பு கோருவது போன்று முஸ்லிமான முஃமினான ஆண் பெண்களுக்கும் நாம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அதே போன்று உயிருடன் இருப்பவர்கள் மரணித்தவர்களுக்கும் நாம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மன் இஸ்தக்ஃபர லில் முஃமினீன வல் முஃமினாத், எவன் ஒரு மனிதன் முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றானோ, கதபல்லாஹு லஹு பிகுல்லி முஃமினின் வ முஃமினத்தின் ஹஸனா, ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண்ணுடைய அந்த பாவ மன்னிப்புக்கும் ஒவ்வொரு நன்மைகளை பெற்றுக்கொள்வான். எத்தனை முஃமின்களுக்கு பாவ மன்னிப்பு கோருகின்றோமோ அந்த ஒவ்வொருவருடைய பாவ மன்னிப்புக்கும் ஒவ்வொரு நன்மைகளாக நன்மைகளை பெற்றுக்கொள்வான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த பாவ மன்னிப்பை எடுத்துக்கொண்டால் நாம் ஒருவர் மரணித்து விட்டால் ஜனாசா தொழுகையிலே பாவ மன்னிப்பு கோருவது, அதே போன்று ஒரு மன்னரை சந்தித்து விட்டால் அந்த கபரிலே அடங்கப்பட்டவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவது என்பது இந்த பாவ மன்னிப்பு கோருவதிலே அமையும். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உபதேசத்தை நமக்கு எதற்காக கூறியிருக்கின்றான் என்றால், முஃமின்களை நேசம் கொள்வதென்பது, முஃமின்களை விரும்புவதென்பது இதுதான். மரணித்து விட்டாலும் அவனுடைய பாவ மன்னிப்புக்கு துஆ செய்வோம். அவன் மண்ணறையிலே அடக்கப்பட்டாலும் எப்போது அவனை சந்திக்கின்றோமோ, எப்போது மண்ணறைக்கு செல்கின்றோமோ, அவருடைய பாவ மன்னிப்புக்காக ஒரு இறை விசுவாசி என்பதற்காக நாம் பாவ மன்னிப்பு கூற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். பாவ மன்னிப்பு கோருங்கள், தௌபா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ஹதீஸுல் குதுசியிலே கூறுகின்றான். யா இபாதி, எனது அடியார்களே, இன்னக்கும் துக்திஊன பில்லைலி வன்னஹார், இரவு பகலிலே நீங்கள் தவறுகளை செய்கின்றீர்கள். வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் அனைத்து பாவத்தையும் மன்னிக்கின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிரு லக்கும், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள், நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் நமக்கு அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். ஏன் நாம் தாமதப்படுத்த வேண்டும்? ஏன் நாம் வெக்கப்பட வேண்டும்? நமது பாவங்களை மன்னிப்பதற்கென்றே அல்லாஹ் நமக்கு அழைப்பு விடுக்கின்றான். எனவே மன்னிப்பை வேண்டுவதற்கு, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு நாம் ஒருபோதும் தாமதப்படுத்தி விடக்கூடாது. நாளை நாளை என்று பிற்படுத்தி விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நமது மரணம் எப்போது நமக்கு ஏற்படும் என்பது நமக்கு தெரியாது. எனவே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கோரினால் அல்லாஹ்வுடைய அருளையும் கருணையையும் நாம் நேரடியாக கண்டுகொள்வோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக, நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால், நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர்களை பாவம் செய்ய வைத்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவார்கள். அவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பாவ மன்னிப்பு என்பது, இஸ்திக்ஃபார் என்பது, தௌபா என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷங்கள் ஒன்றாக இருக்கின்றது. மண்ணறையிலே இருக்கக்கூடிய கபர்வாசிகள் அல்லாஹ்விடத்திலே விரும்புவார்கள். எதற்காகவென்றால் 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு வர வேண்டும் என்ற ஒரு ஆசை, அல்லது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு வர வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆனால் மண்ணறைக்கு சென்று விட்டால் அங்கே எந்த வேண்டுதல்களும் எந்த ஆசைகளும் அங்கே நிறைவேற்றப்பட மாட்டாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நிலைக்கு நாம் ஆளாகுவதற்கு முன்னால், நமது உயிர் பறிக்கப்படுவதற்கு முன்னால், மண்ணறைக்கு போய் சேருவதற்கு முன்னால் நமது பாவங்களை படைத்தவனான அல்லாஹ்விடத்திலே, மன்னிப்பதற்கு முழுமையான சக்தி உள்ளவனான அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு நமது பாவங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நம்மின் மூலமாக ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பாவங்களை நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. சிலர்கள் சிறிய பாவம் நிகழ்ந்து விட்டால் இது சாதாரண பாவம் என்று அதனை கணக்கெடுக்க மாட்டார்கள், அதனை ஒரு பெரிதாக கருத மாட்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஈயாக்கும் வ முஹக்கிராத்தி துனூப், பாவங்களை சர்வசாதாரணமாக கருதுவதை உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன். ஏனென்றால் ஒரு மனிதனின் மூலமாக ஏற்படக்கூடிய சிறிய சிறிய தவறுகள் அவ்வாறு பெரிதாக மாறி அவனை படு பாதாளத்திலே தள்ளிவிடும். எனவே பாவம் என்று வந்துவிட்டால், தவறு என்று வந்துவிட்டால் அது சிறியது என்று நாம் பொடுபோக்காக இருந்துவிடக்கூடாது. அதே நேரத்திலே நபி அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸை கூறுகின்றார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நன்மையான விடயங்களும் ஒரு அற்பமான விடயமாக இருக்கும், இது சிறிய விடயமே என்று அதிலும் நாம் பொடுபோக்காக இருந்து விடக்கூடாது. ஒரு மனிதனை பார்த்து நபி அவர்கள் கூறுகிறார்கள், வலவ் அன் தல்க அஹாக பிவஜ்ஹின் தலிக், ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூர்ப்பது, அவனை சிரித்த முகத்துடன் பார்ப்பதும் ஒரு அற்பமான விடயமாக இருக்கலாம், ஆனால் நன்மைக்குரிய தர்மமான விடயமாக இருக்கின்றது. எனவே பாவங்கள் சிறியதாக இருந்தாலும் அதனை நாம் கரிசனையுடன் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். நன்மைகள் சிறியதாக இருந்தாலும் ஆசை ஆர்வத்துடன் அதை தொடர்ந்து செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபாரை, தௌபாவை நமக்கு ஒரு அன்பளிப்பாக, ஒரு சன்மானமாக தந்திருக்கின்றான். எனவே நமது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து தாமதப்படுத்தாமல் உடனடியாக நமது பாவங்களை எல்லாம் முன்வைத்து தௌபா செய்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்ற மனித புனிதர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.